Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குளிர்காலம் குறித்தான விரிவான அறிக்கை தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இயல்பாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் நமக்கு புள்ளியியல் ரீதியாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். ஜனவரி மாதத்தில் வடகிழக்கு பருவமழை நீடித்து மழையை கொடுத்தாலும் அது குளிர்கால மழை என்று கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி பார்க்கும்போது அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட மிகுதியாக பதிவாகியிருக்கு. குறிப்பாக இயல்பாக பதிவாக வேண்டிய நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டரை விட முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகமாக பதிவாகி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை தமிழகத்துல பதிவாகியிருக்கு. இதன் விளைவாக தமிழகத்தின் பெரும்பாலான நீர்நிலைகள் நிரம்பியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. அதே போல சென்னை புறநகர் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகளும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு அதிகமாக இருக்கு. வட மாவட்டங்கள் முழுவதுமே நீர்நிலைகள் மிகுதியாக, அதாவது நிரம்பி நிரம்பி இருக்கக்கூடிய தருவாயில காணப்பட்டு வருகிறது வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல. குறிப்பா ஆறு சுற்றுகளாக மழைப்பொழிவு பதிவானது. ஃபெஞ்சல் புயலும் இரண்டு காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி என ஆறு சுற்றுகளாக தமிழகம் மழை பெற்றிருக்கு. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள் ஆறு சுற்றுகள்லையுமே மழையை பெற்றிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்லாம் குறுகிய காலத்துல பெருமழை பொழிவை சந்திச்சது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலும் பெருமழை பொழிவு குறுகிய நேரத்துல பதிவானது. பல மாவட்டங்கள் அதீத கனமழையும் சந்தித்தது. இப்படி ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை அதிகமான மழைப்பொழிவை கொடுத்து புள்ளியியல் ரீதியாக நிறைவு பெற்றிருக்கு. அதே சூழல்ல இந்த வருடம் ஜனவரி மாதத்துல வடகிழக்கு பருவமழை நீடித்து மழையை கொடுப்பதற்கான சாதக சூழல் காணப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா கடல் சார்ந்த அலைவுகளான மேடன் ஜூலியன் என்ற சொல்லக்கூடிய எம்ஜேஓ அலைவு இந்த ஜனவரி மாதத்தின் இரண்டாவது அரை பகுதியில் தமிழகத்திற்கு வருகை தர இருக்கிறது. வங்கக்கடல் பகுதிக்கு வருகை தரும் போது தமிழகத்திற்கு மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல பிற காரணிகள் லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடி போன்ற அமைப்புகளும் கடல் வெப்பநிலையும் மிக சாதகமாக தொடர்வதன் காரணமாக இந்த வருடம் குளிர்காலமான ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் இயல்பை விட மிகுதியான மழைப்பொழிவு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இயல்பாக ஜனவரி மாதத்தில் ஆஹ் நமக்கு தமிழகத்தை பொறுத்தளவுக்கு மாநிலத்தின் சராசரியாக மூன்று சென்டிமீட்டரும் பிப்ரவரி மாதத்தில் மாநிலத்தின் சராசரியாக இரண்டு சென்டிமீட்டர் என ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாக வேண்டும். இந்த வருடம் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவை நம்ம தமிழகத்துல எதிர்பார்க்கலாம். இந்த இந்த மழைப்பொழிவு புயல், வெள்ளப்பெருக்கு போன்ற பெரும் பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவாக அமையாது என்றாலும் ஜனவரி பிப்ரவரி மாதத்துல பெய்யக்கூடிய சிறிய மழைப்பொழிவே, அதாவது ஒரு மிதமானது முதல் சற்றே கனமழை வரைக்கும் பதிவானால் கூட அது பாதிப்பை பெருமளவிற்கு விவசாயிகளுக்கு கொடுக்கும். குறிப்பாக சம்பா தாளடி அறுவடை விவசாயிகளும் அதே போல குளிர்கால பயிர்கள், அதாவது நமக்கு நிலக்கடலை மற்றும் பருத்தி, வெங்காயம், தக்காளி போன்றவற்றை குளிர்கால பயிர்கள் பயிரிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதன் காரணமா குளிர்கால மழைப்பொழிவு பெரிதாக பார்க்கப்படுது விவசாயிகள் மத்தியில. அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரி மாதத்துல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவை தமிழகத்துல எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, காலம் தவறிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு பொறுத்தளவிற்கு நமக்கு ஒரு கனமழைப்பொழிவே பெரும் பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கப்படுவதன் காரணமா நமக்கு நிகழ்நேரத்துல தொடர்ந்து இந்த அறிவிப்புகள் மிகவும் ஆஹ் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது ஜனவரி மாதத்தை பொறுத்தளவிற்கு ஜனவரி முதல் வாரம் ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இரவு நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். பகல் நேரத்துல வெயில் அதிகரித்து காணப்படும். மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் குறிப்பாக முதற்கட்ட அறுவடை பணிகளை துரிதப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பா வடக்கு உள் மாவட்டங்கள், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர் போன்ற மாவட்டங்கள், அதே போல டெல்டா மாவட்டங்களின் சில பகுதிகள் எல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்கள்ல பொங்கல் முடிந்த அறுவடை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு தாமதப்படுத்தாமல் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல அறுவடை பணிகளை துரிதப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுது அனைத்து மாவட்டங்களுக்குமே. ஜனவரி இரண்டாவது வாரத்தில் ஜனவரி ஒன்பது முதல் பதினைந்துக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தில் மழைப்பொழிவும் இருக்கும், பனிப்பொழிவும் இருக்கும், பகல் நேரத்துல வெயிலும் இருக்கும். அதே போல மீண்டும் ஜனவரி நான்காவது வாரத்தில் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் மீண்டும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஜனவரி மாதத்தில் இயல்பாக பதிவாக வேண்டிய மூன்று சென்டிமீட்டரை விட அதிகப்படியான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல சற்று கூடுதல் மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதன் விளைவாக கிடைக்கக்கூடிய இடைவெளி நாட்கள்ல விவசாயிகள் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்களுக்கு அறுவடை பணிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. இந்த ஜனவரி ஒன்றாம்